ஹலோ வணக்கம். நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இரண்டு கட்ட வாக்குப்பதிவு நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் மக்களவை தேர்தலில் பாஜகவின் செயல்பாடு உட்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழுக்கு அளித்த நேர்காணலில் பிரதமர் மோடி தனது கருத்து கணிப்புகளை தெரிவித்துள்ளார். டைம்ஸ் ஆஃப் இந்தியா நாளிதழை சேர்ந்த திவாகர், அகிலேஷ் சிங் மற்றும் சித்தார்த்தா ஆகியோர் எழுப்பிய பல்வேறு கேள்விகளுக்கு பிரதமர் மோடி அளித்துள்ள பதில்களை தெரிந்து கொள்ளலாம். இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவுக்கு பின்னரும் பாஜக நானூறு இடங்களில் வெற்றி பெறுவது சாத்தியம் என நம்புகிறீர்களா என நரேந் பிரதமர் நரேந்திர மோடியிடம் கேட்டதற்கு, தேர்தல் தேதி அறிவிப்பு வெளியானதற்கு பல் பிறகு பல்வேறு இடங்களுக்கும் பரப்புரைக்காக சென்றுள்ளேன். எழுபதுக்கும் மேற்பட்ட ரோட் ஷோக்கள், பொதுக்கூட்டங்களில் பங்கேற்று உள்ளேன். பொதுமக்களிடம் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அன்பு, ஆதரவு, பாசம் போன்றவற்றை பார்க்க முடிந்தது. மக்கள் தரும் இந்த ஆதரவே பாஜக நானூறு இடங்களை கடக்கும் என்ற நம்பிக்கையை எங்களுக்கு அளித்துள்ளது. எதிர்காலத்தில் நல்லது நடக்க வேண்டும் என நினைப்பவர்கள் பாஜகவுக்கு வாக்களிப்பதன் மூலம் நாட்டுக்கு வளர்ச்சி கிடைக்கும் என நம்புகிறார்கள். பட்டியல் இனத்தவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்களின் உரிமைகளை காத்திட நானூறு இடங்களுக்கும் அதிகமான இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என நாங்கள் நினைக்கிறோம். சூப்பர் மெஜாரிட்டி எனப்படும் நானூறு இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றால் அரசியல் அமைப்பை மாற்றி அமைத்து விடுவீர்களா என எதிர்க்கட்சியினர் பாஜக மீது குற்றம் சுமத்துகிறார்களே என பிரதமர் மோடியிடம் கேட்டதற்கு, அரசியல் அமைப்பை பல முறை மாற்றியவர்கள் எங்கள் மீது இப்படி குற்றம் சுமத்துகிறார்கள். இப்படி பேசுவதற்கு முன் என்னுடைய செயல்பாட்டை அறிந்து கொண்டிருக்கிறீர்களா? என்றாவது நான் இப்படி செயலில் ஈடுபட்டுள்ளேனா? இவ்வாறு பிரதமர் மோடி பதிலளித்துள்ளார்.